Friends, welcome to Top 7 Tamil. நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 7th standard third டேர்மில் இருக்க ஃபஸ்ட்டு யூனிட்டில் இருக்க லெசன் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்டில் 3 டேர்மே வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 7th second term வரையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் டெஸ்ட்டு மட்டும் எழுதுறதுக்கான new test batch, fast test batch வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பேப்பர் 1 வந்து எழுதுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு தனியாக ஷெடியூல் கொடுத்து டெஸ்ட் வைப்போம். பேப்பர் 2 எழுதுறீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஷெடியூல் கொடுத்து டெஸ்ட் வைப்போம். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 டெஸ்ட்டு வந்து இருக்குது. ஒவ்வொரு வாரமே ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டு இருக்கும். அதாவது புதன்கிழமை ஒரு டெஸ்ட்டு, ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு டெஸ்ட் இருக்குது. லாஸ்ட்டில் 9 ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. நவம்பர் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 9வது ரிவிஷன் டெஸ்ட் வந்து எழுதுவீங்க, ஓகேங்களா? ஸோ மொத்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா 150 கொஸ்டின்ஸு. நாங்களே OMR ஷீட்டுக்குரிய PDF எல்லாமே வந்து சென்ட் பண்ணிடுவோம். டெஸ்ட் எழுதிக்கலாம். டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இன்னைக்குரிய லெசன் வந்து பார்க்கலாம். First unit journey by train prose பார்க்கலாம். ஸோ இந்த லெசனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ட்ரெயினில் வந்து ஜேர்னி பண்ணுறாங்க. ஸோ அந்த ட்ராவல் பண்ணும்போது என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதா ஸ்டோரியாக 3 செக்ஷனை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஜேர்னி பை ட்ரெயின் இந்த புக்கு, அதாவது இந்த பகுதி வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த புக்கில் இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, this extract is taken from the classic adventure novel Around the World in 80 Days by Jules Verne. அதாவது ஜூல்ஸ் வர்னி எழுதிய Around the World in 80 Days அப்படின்ற நாவலில் இருந்து தான், ஒரு அட்வென்ச்சர் நாவலில் இருந்து தான் இந்த ஜேர்னி பை ட்ரெயின் அப்படின்ற ஒரு பார்ட் வந்து எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஆத்தர் வந்து ஜூல்ஸ் வர்னி. ஸோ ஸ்டோரி என்னென்னா, பிளான் பண்ணுறாங்க, பெட்டு மாதிரி கட்டுறாங்க, உலகத்தை வந்து 80 நாளில் வந்து சுற்றி வரணும்னு. ஸோ அப்போ எதில் சுற்றி வருதுன்னு அவங்க செலக்ட் பண்ணுற ட்ராவல் என்னென்னா ட்ரெயின் ட்ராவல் தான். ஸோ ட்ரெயின்லேயே வந்து சுற்றி வரணும் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த கதை எழுதின காலத்தில் அப்போ தான் ட்ரெயின் வந்து ஒவ்வொரு இடத்துலையா வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி வரும்போது அவங்க உலகத்தை ஃபுல்லாக சுற்றி வரும்போது இந்தியாக்குள்ளே வந்து நுழையிறாங்க. ஸோ அப்படி நுழையும் போது இந்தியாவில் அவங்க என்னென்ன பார்த்தாங்க, எவ்வளோ என்னென்ன ஸ்ட்ரகிள் வந்து அனுபவிச்சாங்க, ஃபீல் பண்ணாங்க அப்படின்றதா வந்து இந்த ஸ்டோரியில் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? வேறு எதுவும் முக்கியமானது இல்லை. கிளாசரி வந்து பார்க்கலாம். ப்ரொசீடட் அப்படின்னா மூவ்டு, அதாவது நகர்ந்து ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போகிறது. அடுத்து ஃபர்டில் டெரிட்டாரி அப்படின்னா ரிச் வெஜிடேட்டட் ஏரியா, அதாவது செழிப்பான ஏரியா அப்படின்னு எடுத்துக்கலாம். வளமான ஏரியா, செழிப்பான ஏரியா. லொக்கோமேட்டிவ் அப்படின்னா ரயில்வே என்ஜினு. ஹரிசானா the line at which the earth surface and the sky appear to meet, அதாவது எர்த்தோட சர்ஃபேஸும் அந்த ஸ்கையும் சந்திக்கிற ஒரு பகுதியை தான் வந்து ஹரிசான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கேசிங்னா லுக் ஸ்டெடிலி, அதாவது எதையாவது ஒரு வெறிச்சு பார்க்குறது, உத்து பார்க்குறது. ஓகேங்களா? ஹாஸ்டி அப்படின்னா வந்து குயிக்காக. ஸோ செகண்ட் செக்ஷன்லேயும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கிளாஸரி வந்து பார்க்கலாம். டூ you know பாருங்கள். Agra is one of the most visited destinations in India. Agra வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சுற்றுலாத்தலம். The main reason is the Taj Mahal. இதுக்கான காரணம் இங்கே தாஜ்மஹால் இருக்கிறது. Agra also has other attractions like the Agra Fort, the Sikandar Fort, Akbar's tomb and many other tourist spots. இந்த ஆக்ராவில் என்னென்ன இருக்குன்னா ஆக்ரா கோட்டை வந்து இருக்குது, சிக்கந்தர் கோட்டை வந்து இருக்குது, அதே மாதிரி அக்பர்ஸோட கல்லறை வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து ஆக்ராவில் இருக்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவங்க வரும்போது, அதாவது அந்த ட்ராவல் பண்ணிக்கிட்டே வரும்போது, இந்தியாவில் வரும்போது ஒரு அப்போ தான் வந்து ரயில்வே ட்ராக்கில் போட்டுட்டு இருந்த இடம், போட்டுட்டு இருந்த நாள். ஓகேங்களா? ஸோ அப்போ எந்த இடத்துல வந்து இந்த ட்ரெயின் வந்து ஸ்டாப் ஆயிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே மேலே கொடுத்துருப்பாங்க பாருங்க. அதாவது ரோத்தல் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இந்த ட்ரெயின் வந்து ஸ்டாப் ஆயிடுது. ஸோ ஏன் ஸ்டாப் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த தண்டவாளம் வந்து கிடையாது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ அவங்க கிராஸ் பண்ணி போகிறதுக்கு இனி 50 மைல்ஸ் தள்ளி அலகாபாத் போனால் தான் அங்கே வந்து ஏதாவது ட்ராவல் வந்து இருக்கும். ஸோ அது வந்து நம்ம போயிடலாம், டிரான்ஸ்போர்ட்ஸ் இருக்கும், அதில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்போ எப்படி போகிறது அப்படின்னு பிளான் பண்ணும்போது அவங்க ஃபஸ்ட்டு என்ன, ஒரு வேளை நீராவி கப்பல் மூலம் வந்து நம்ம போயிடலாமா, அதாவது ஸ்டீமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மூலம் வந்து போயிடலாமா கல்கத்தாவுக்கு அப்படிலாம் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பிளான் பண்ணுறாங்க. இதான் வந்து செகண்ட் செக்ஷனில் இருக்குது. கிளாஸரி வந்து பார்க்கலாம். ஹால்ட் அப்படின்னா ஸ்டாப் பண்ணி வைக்கிறது, நிறுத்தி வைக்கிறது, ட்ரெயினை நிப்பாட்டி வச்சாங்களா அதான். அசாசியா அப்படின்னா எ தேர்னி ட்ரீ, அதாவது முள்ளு மரம் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஸ்னாப்டு அப்படின்னா பிகேம் ஆங்க்ரி, கோவப்படுறது. ஃபியூரியஸ்னால் ரொம்ப கோவப்படுறது. ஃபோர்ஸின்னா ப்ரெடிக்டட், அதாவது முன்கூட்டியே வந்து எதையாவது நடக்க போகிற மாதிரி சொல்லுவாங்கள்ல அதுதான். ஆப்ஸ்டாக்கல் அப்படின்னா கடினமானது, சிரமமானது. ஓகேங்களா? தேர்டு செக்ஷனில் அவங்க வந்து ஒரு யானையை வந்து விலைக்கு வாங்கி அந்த யானை மூலம் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுதான் தேர்டு செக்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. கிளாசரி வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஆத்தர் வந்து ஜூல்ஸ் வர்னி பார்த்தாச்சு. கிளாசரி ஹெசிடேஷன் அப்படின்னா அன்வில்லிங்னஸ், வில்லிங்னா ஆர்வமாக இருக்கிறது, வில்லிங்னஸ் அப்படின்னா ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, ஏதாவது ஒரு இடத்துல தயக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. கான்வேயன்ஸ் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது போக்குவரத்து வாகனம். ஸோ இந்த லெசனில் வந்து எதில் வந்து போகிறது அப்படின்னு பிளான் பண்ணுவாங்களோ அதான். ரேப்பிட்லி அப்படின்னா குயிக்லி, வேகமாக. ப்ரெசிஸ்டட் அப்படின்னா வந்து கண்டினியூடு, அதாவது தொடர்ந்து செய்கிறது. ரெஃப்யூஸ்டு அப்படின்னா not willing, அதே தான் மேலே, அதாவது வில்லிங்னஸ் not willing ரெண்டும் ஒன்று தான். ஸோ பாயிண்ட் பிளாங்க் அப்படின்னா பிளண்டி, அதாவது புரியாமல் பேசுகிறது, அந்த மாதிரி குருட்டுத்தனமாக பேசுகிறது, அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ ஃப்ளூர்டு அப்படின்னா ஒரேடு கவலைப்படுறது. ஈல்டடுனா அக்செப்டடு. ஹவுதாஸ் அப்படின்னா a seat for riding on the back of an elephant, அதான் எலிஃபெண்ட்டில் உட்காந்து போகிறது. கார்பெட் பேக் அப்படின்னா ஒரு பேக். ஓகேங்களா? ஏ ட்ராவலிங் பேக் இது. அடுத்து வந்து இது எப்படி இருக்கும்? திக் ஊவன் ஃபேப்ரிக்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ட்ராவல் பேக்கு. பர்ச்சடு அப்படின்னா வந்து பொசிஷன்டு, ஏதாவது ஒரு நிலையான ஒரு பகுதி. ஓகேங்களா? ஸோ ஒரே ஏதாவது ஒரு பொசிஷனில் நில்லுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி தான். புக் பேக் பார்க்கலாம். Problems faced by Mister Fogg and his team. Solution: the train stopped in the middle of the forest. Forest நடுவில் ட்ரெயின் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான சொல்யூஷன் வந்து transport from Nobby to Allahabad. They could not hire the elephant. எவ்வளோ வந்து கேட்டாங்கன்னா 2000 pounds. They were in need of an elephant driver. Young man offered service as a guide. So அந்த கைட்டை இருந்து அவங்க வந்து என்ன யங்மேன்ட்ட இருந்து ரொம்ப கிளவராக யோசித்து அந்த வேலை பேசுவாங்கள்ல, பார்கிங் பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி பண்ணி 2000 பவுண்ட்ஸுக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த எலஃபண்ட்டை வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அடுத்தது வெக்காபுலரி பார்க்கலாம். Fill in the blanks with correct travel words. Travel words வந்து அதாவது ட்ராவல் பண்ணும்போது என்னென்ன வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம் நார்மலாக, அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து அந்த ஆப்டான இருக்க இடத்துல நம்ம போடணும், அவ்வளோதான். To make travel convenient we must dash tickets. First வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணணும். அதுக்கப்புறம் திங்ஸ்லாம் வந்து பேக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு திட்டமிடணும், என்னென்ன பண்ணணுன்றதை திட்டமிடணும். அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது ரயில்வே ட்ராவல், ரயில்வே ஸ்டேஷன் வந்து போகணும், டைமுக்கு போகணும், போட் டைமுக்கு முன்னாடியே வந்து நம்ம போயிடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கே போகும், கடைசியில் நம்ம எந்த இடத்துக்கு ரீச் ஆகணும்னா நம்ம எங்கே போகணுமோ அங்கே வந்து ரீச் ஆகும். ஓகேங்களா? ஸோ அவர் டெஸ்டினேஷன் இதான். Match the phrasal verbs with their meaning. Phrasal verbs அதனுடைய மீனிங்கோட மேட்ச் பண்ணணும். செட் அவுட் அப்படின்னா என்ன அப்படின்னா to being a journey. Pick up அப்படின்னா to get someone from a place. Get away அப்படின்னா to go somewhere for a short break or holiday. See off அப்படின்னா என்ன அப்படின்னா to go to the station to say good bye to someone. அடுத்தது கெட் இன்டூனா to enter a bus, a train or a plane. Get ஆஃப்னா to leave a bus, a train or a plane. So அடுத்தது டிக்ஷனரி டாஸ்க்கு. ஸோ வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, டிக்ஷனரி மீனிங் வந்து எழுதணும். ஜேர்னி அப்படின்னா an act of travelling. பிக்னிக்னா a trip or excursion to the country. அதாவது ஃபுட் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி போகிறது, ட்ரிப்பு மாதிரி போகிறது தான் பிக்னிக்கு. அடுத்து பில்கிரிமேஜ் அப்படின்னா a religious journey, ஒரு ரிலீஜியஸ் ஜேர்னி தான் பில்கிரிமேஜ். டூர் அப்படின்னா a journey for pleasure in which several places, நிறையா பிளேசஸ் வந்து பார்க்குற மாதிரி ஒரு ஜேர்னி மாதிரி போகிறது தான் டூரு. வெக்கேஷன் அப்படின்றது வந்து ஹாலிடே. எக்ஸ்கர்ஷன்னா a short journey or trip.
அடுத்து language check point, don't say, say note. Did you come in train? So இது வந்து did you come by ட்ரெயின்னு சொல்லணும். Always use the preposition by to indicate travel by a vehicle. So vehicle வரும்போது அங்கே வந்து பை தான் வந்து யூஸ் பண்ணணும். I came to office by walk. I came to office on ஃபுட்டுன்னு போடணும். We can say by car, by bus, but we cannot say by walk, as walk is not means for transport used to travel. We walk on our feet அப்படின்னு சொல்லணும். ஸோ எதில் நடந்தோம்? காலில் தான் நடந்தோம். ஸோ நம்ம உடல் உறுப்புகளில் வச்சு யூஸ் பண்ணுறதப்ப வந்து நம்ம பை அப்படின்றத யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ டிரான்ஸ்போர்ட்டை வந்து யூஸ் பண்ணும்போது பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். The ship has a team of 25 sailors. இது don't say. எப்படி சொன்னால் the ship has a crew of 25 சேலர்ஸ்ன்னு சொல்லணும். The group of people who work in a ship is called crew. அதாவது ஒரு குரூப் ஆஃப் வந்து சொல்லும்போது அந்த இடத்துல வந்து என்ன சொல்லணும்? ஒரு அதாவது ஷிப்பில் வேலை பார்க்குறவங்கள ஒரு குரூப்பாக வந்து சொல்லும்போது டீம் சொல்லக்கூடாது, க்ரூ அப்படின்னு வந்து சொல்லணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது listen to the teacher reading the weather forecast and complete the report. அதாவது இது பேராகிராஃப் வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து இந்த ஒன் வேர்ட்ஸ் கேட்டிருப்பாங்க. நான் ஆன்சர் நோட் பண்ணிக்கிறேன், நோட் பண்ணியிருக்கேன். ஆன்சர் மட்டும் பாருங்கள். நேம் ஆஃப் the cyclone வந்து Gaja. It may affect the places எங்கன்னா புதுச்சேரியும் நார்த்து தமிழ்நாடும். Heavy rains are expected on November 14-உம் November 15-உம் மழை பெஞ்சது. இது எவ்வளோ தூரத்தில் இருந்தது நாகப்பட்டினத்தில் இருந்து அப்படின்னா 880 kilometre away from Nagapattinam. ஓகேங்களா? ஸோ அடுத்து பிக்டோகிராமர். பிக்டோகிராமரில் வந்து டைரக்ட் ஸ்பீச்சு, இன்டைரக்ட் ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டுத்துக்கான மீனிங் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். The actual words spoken by a person is direct speech. They are enclosed within quotation marks. அதாவது டைரக்ட் ஸ்பீச் எப்பயுமே வந்து கொட்டேஷன் மார்க்குள்ளே வரும். இன்டைரக்ட் ஸ்பீச் எப்படி வரும்னா, when we report this later making changes to the words the speaker originally said, it is reported speech வந்து இன்டைரக்ட் ஸ்பீச். அதாவது நம்ம இப்போ என்ன பேசுகிறோம், நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்றது வந்து என்ன ஸ்பீச்னா டைரக்ட் ஸ்பீச்சு. அவங்க Top 7 Tamil பேசுனாங்க அப்படின்றது சொல்கிறது வந்து என்னென்னா இன்டைரக்ட் ஸ்பீச். ஓகேங்களா? இவ்வளோ தான். ஸோ மீனிங்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். I want an ice cream அப்படின்றத டைரக்ட் ஸ்பீச்சில் எப்படி எழுதலாம்னா, Ram said to Rakesh I want an ice cream, quotation வருதா? ஸோ இந்த மாதிரி கொட்டேஷனுக்குள்ளே வரும். இது வந்து டைரக்ட் ஸ்பீச்சு. இதை இன்டைரக்ட் ஸ்பீச்சாக எப்படி மாற்றலாம் அப்படின்னா, ராம் செட்டு வராது, டோல்டு வந்துடும். ராகேஷ் தட், இந்த கொட்டேஷன் எடுத்துகிட்டு தட் வந்து போடுவோம். ஸோ இங்கே வந்து பாயின்றனால ஹீ போடுறோம். ஓகேங்களா? ஸோ வாண்ட் அப்படின்றது பாஸ்டில் வாண்டட் அப்படின்னு வந்துடுது. ஸோ ஆன் ஐஸ்கிரீம் அப்படின்னு வரும். ஓகேங்களா?
ஓகேங்களா? இதுதான் வந்து இன்டைரக்ட் ஸ்பீச்சு. ஸோ டைரக்ட் ஸ்பீச்சில் கொட்டேஷனுக்குள்ளே இருக்கிறத கொட்டேஷனை எடுத்துகிட்டு நம்ம டோல்டுன்னு போட்டுக்கிறோம். ஓகேங்களா? சாரி, செட்டு எடுத்துகிட்டு டோல்டுன்னு போடுறோம், கொட்டேஷன் எடுத்துகிட்டு தேட்டுன்னு போடுறோம். ஹீயா ஷீயான்னு பார்த்துட்டு இட்டான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நவுனை போட்டு வெர்பு போடுறோம். ஓகேங்களா? வெர்பு வந்து பாஸ்ட் டென்ஸ் வெர்பாக தான் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது I am coming to Chennai tomorrow. இது டைரக்ட் ஸ்பீச்சில் எப்படி எழுதலாம்னா my uncle said to me I am coming to Chennai tomorrow. Indirect speech எப்படி வரும்னா my uncle told தட்டுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ டோல்டு மீ that என்கிட்ட சொன்னனால மீ ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து he was, uncle வந்து ஹீ தானே. So he was coming to Chennai the next day. ஓகேங்களா? டுமாரோ அப்படின்றது வராது, நெக்ஸ்ட் டே அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது I want to become a doctor. So இது எப்படி டைரக்டில் எழுதலாம்னா Monica said I want to become a doctor. இது எப்படி எழுதலாம்? மோனிகா செட் that, இந்த கொட்டேஷன் எடுத்துட்டு தட் போடலாம். ஐ அப்படின்றது மோனிகான்றது கேர்ள். ஓகேங்களா? ஸோ she வாண்ட்டுன்றது wanted to become a doctor அப்படின்னு போடலாம். ஓகேங்களா? டோல்டு செட்டு ஒன்று தான். ஸோ அடுத்து direct speech, the comic books are kept on the second shelf. இது எப்படி எழுதலாம்னா டைரக்ட் ஸ்பீச்சில் the librarian said the comic books are kept on the second shelf அப்படின்றது. இன்டைரக்ட் ஸ்பீச்சில் எப்படி எழுதலாம்னா the librarian said that the comic books were, are வந்து வேற மாறிடுது, ஏன்னா இங்கே வந்து ப்ளூரல் வந்தனால. ஓகேங்களா? So were kept on the second shelf. ஓகேங்களா? ஸோ அடுத்தது த மானுமெண்ட் இஸ் பியூட்டிஃபுல் அப்படின்றது டைரக்ட் ஸ்பீச்சில் எப்படி வரும்னா Siddharthan said the monument is beautiful. So இது எப்படி இன்டைரக்டில் வரும்னா சித்தார்த்தன் செட் that, அவன் சொன்னான். எதை சொன்னான்னா த மானுமெண்ட் வாஸ் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொன்னான். ஸோ இந்த இடத்துல மானுமெண்ட்டுக்கு பதிலாக இட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல த மானுமெண்ட்டுக்கு பதிலாக இட்டு வந்துடும், அவ்வளோதான். ஓகேங்களா? இஸ் வந்து வாசா மாறிடும், ஏன்னா நம்ம பாஸ்ட் டென்ஸில் போடுறனால. ஓகேங்களா? அடுத்தது கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த எக்ஸாம்பிளில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாஸ்ட் டென்ஸ் வந்து நம்மளை போட சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பேராகிராஃபில் இருக்க ப்ரெசன்ட் டென்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பாஸ்ட் டென்ஸாக போடணும். த பாய் சேசஸ் அப்படின்றது சேஸ்டு வரும், சேஸ்டு சேஸ் சேஸ்டுன்னு வரும் பாஸ்ட்டில். அடுத்து கிளைம்ஸ் கிளைம்புடுன்னு வரும். பர்ஸ் வந்து பேர்டுன்னு வரும். அடுத்து ஜம்ப்ஸு ஜம்ப்டு, இஸ் வந்து வாசா மாறிடும். எல்லாத்தையுமே மாற்றணும். நோட்டீஸ் வந்து நோட்டீஸ்டு, லீவ்ஸ் வந்து லீவ்டுன்னு மாறிடும். ரன்ஸ் வந்து ரேனாக மாறிடும். ரன்னு ரேனு பாஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பாஸ்ட் டென்ஸு மாற்றியாச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா look at the picture and complete the following. அதாவது ப்ரெசென்ட்டில் நடக்கிறத கீழே வந்து நம்ம பாஸ்டில் நடந்த மாதிரி எழுதணும். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். Nila told Mridula that That the hotel was, is வாஸாக மாறிடும். இங்கே வந்து இஸ்ஸு கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இங்கே வாஸாக மாறிடும், அவ்வளோதான். Was famous masala idli. Mridula said that the idli was soft and spongy. Nila sold that, sorry, Nila said that it was delicious too. She also said that they had added Kashmiri chilli. Mridula said that her sister also liked the dish. So இங்கே வந்து ஃபஸ்ட்டு டோல்டு நம்ம ஆரம்பிச்சனால எல்லாத்தையுமே எப்படி போடுறோம்? பாஸ்ட் டென்ஸில் போடுறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது போயம். போயம் பார்த்தீங்கன்னா சீ ஃபீவர். ஸோ சீ ஃபீவர்னால் சீக்கு காய்ச்சல் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஸோ சீ மேலே ஒருத்தர் ரொம்ப லவ் வச்சுருக்காரு. ஸோ அது பற்றின போயம் தான் இது. ஸோ ஆத்தர் யாருன்னா John Masefield. John Masefield was an English poet and writer. He was appointed poet laureate of the United Kingdom in 1930. ஓகேங்களா? ஸோ இவரோட இயர் வந்து 1878லேருந்து 1967 வரையும் இவர் வந்து இங்கிலீஷ் போயட். ஓகேங்களா? சரி, வந்து பார்க்கலாம். Star to steer. The North Star is the pole star which tells the sailor where north is and thus they can steer the ship correctly. அதாவது கடலுக்குள்ளே இருக்கும்போது திசைகள் வந்து தெரியாது. அப்போ என்எஸ் நம்ம மேக்னெட்டில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, என்எஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் அவங்க எந்த திசையில் வந்து இருக்காங்க அப்படின்றது வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அது மாதிரி நார்த்தில் ஒரு ஸ்டார் இருக்கும், வடக்கில் ஒரு ஸ்டார் இருக்கும். ஸோ அதை வச்சு வந்து அவங்க எந்த திசையில் இருக்காங்க, எந்த திசையை நோக்கி போகணும் அப்படின்றது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் கடலில் இருக்கவங்களுக்கு. அதுதான் வந்து ஸ்டார் ஸ்டீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஃப்ளங் அப்படின்னா வந்து த்ரூ. ஸ்பாம்னா சீ ஃபோம், அதாவது புகை, சாரி நுரை, சீ நுரை, ஃபோம்னா நுரை, சீ நுரை, புகை மாதிரி இருக்கும்ல அதான். அதே மாதிரி த்ரூ அப்படின்னா வந்து த்ரோ, அதாவது வழியாக, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் தான் த்ரூ. அடுத்து வேக்ரண்ட் அப்படின்னா வேண்டரிங். வேண்டரிங்னா நம்ம அடிக்கடி படிக்கிறோம் அந்த வேர்டு, அங்கேயும் இங்கேயும் வந்து அலமோதுறது எறும்பு மாதிரி. அடுத்து வெட்டடுனா வந்து ஷார்ப்பண்டு, அதாவது புத்திசாலித்தனமாக கூர்மையாக வந்து இருக்க ஆயுதங்கள் மனிதர்களை குறிக்கும். யான்னா a long or rambling story, especially one that is impossible. Floored அப்படின்னா ஒரிடு, கவலைப்படுறது. ரோவர் அப்படின்னா வேண்டரர், மேலே வாண்டரிங் வேண்டரர் எல்லாம் ஒன்று தான். ட்ரிக்குனா a period of stay on the ship after the voyage. Choose the best answer. The title of the poem Sea Fever means என்னன்னா the poet's deep wish to be at sea. அதாவது சி மேலே அவர் வச்சிருந்த அளவுக்கு அதிகமான ஒரு ஆசை விருப்பம் தான் வந்து ஃபீவர், சி ஃபீவர் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஃபீவருன்றனால சீக்கு காய்ச்சல் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. ஓகேங்களா? Second, the poet ask for tall ship, ஒரு பெரிய ஷிப்பு வேணும்னு அவர் ஆசைப்பட்டிருப்பாரு. The poet wants to lead a life to sea like the gulls and whales.
ஸோ அடுத்தது poem appreciation. Fill in the blanks with correct rhyming words from the poem. So rhyming words sky by, knife, life, over, over, rover, over. அடுத்து quote the line that has been repeated in the poem. ஒரு லைன் வந்து திருப்பி திருப்பி வந்து ரிப்பீட் ஆகும். அது வந்து காட்டில் லைனாக வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the I must go down to sea again. நான் திரும்ப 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 கடலுக்கு போகணும், திரும்ப கடலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இந்த line. Write the poetic device which is used in the line below. And a grey mist on the sea's face. இது வந்து அதாவது மனிதர்களோட அந்த மிஸ்டோட அதை வந்து சீ ஃபேஸை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒப்புமைப்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஃபேஸுன்னு வந்தனால வந்து இது பர்சனிஃபிகேஷன் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ மனிதர்களுக்கு ஃபேஸ் இருக்க மாதிரி சீ ஃபேஸை வச்சு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அது வந்து பர்சனிஃபிகேஷனாக வரும். அடுத்து what poetic device is used for the comparison in the below line where the winds like a whetted knife? Answer பார்த்தீங்கன்னா சிமிலி. ஸோ அடுத்து வந்து சப்ளிமெண்ட்ரி. ஸோ இது வந்து சிந்தபாத், இந்த கதை எல்லாத்துக்குமே தெரியும், கற்பனை கதை. நிறையா வந்து அது இருந்துச்சு இது இருந்துச்சு அப்படின்னு வந்து அவர் சொல்லுவார். ஸோ நம்ம வந்து கிளாஸரி வந்து பார்க்கலாம். ஃபினோமினா அப்படின்னா ஈவெண்ட்ஸு, ட்ரம்பிளிங்னா ஷேக்கிங், டெரிஃபைடுனா ஃப்ரைட்டன்டு முரண்பாடான, டாஸ்டுனா த்ரோன் அவுட், அதாவது நம்ம டாஸ் போடுவோம்ல அதான், கன்சர்ட் அப்படின்னா satisfied by drinking, poured out அப்படின்னா எக்ஸ்பிரஸ்டு ஃப்ரீலி, ஹார்ட்ஷிப்னா சிவியர் சஃபரிங், விட்னஸ்டுனா observed. Match the following. Green island வந்து ஹியூஜ் ஃபிஷ்ஷு, மைக்ராஜன் அப்படின்னா the king, Sindbad sailor voyager, Sindbad the potter வந்து poor listener, slaves in the cave. Choose the correct option. Sindbad decided to sail to the Persian Gulf. He was being tossed by powerful waves and was thrown on a island. The men in the cave were slaves. The king was a noble and kind. The king gave many valuable gifts to Sindbad. அடுத்து பார்த்தீங்கன்னா rearrange the following sentences. So இது வந்து அரேஞ்ச் பண்ணணும். My father was a rich merchant. அவங்க அப்பா வந்து இந்த கதை தான், அவங்க அப்பா வந்து ரொம்ப பெரிய பணக்காரர்ன்றது ஃபஸ்ட்டு வரும். Our group sailed from one country to another selling goods. Third எது வரும்னா I was seeing tossed by the frequent powerful waves வந்து அவர் பார்த்துருப்பாரு. I narrated my tale of sufferings and hardships to the king. அடுத்து அஞ்சாவது பார்த்தீங்கன்னா I longed to go back home. ஆறாவது பார்த்தீங்கன்னா I saw the same ship approaching the port. Sindbad complete the tale of his voyage. He presented the purse of all of gold coins. அரசர் கொடுத்துருப்பார்ல அதுதான். ஓகேங்களா?
ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து 7th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் இருக்க ப்ரோஸ், போயம் அண்ட் சப்ளிமெண்ட்ரி வந்து பார்த்தாச்சு, புக் பேக் வந்து பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி டெஸ்ட்டு மட்டும் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்க ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா 20 டெஸ்ட்டு வந்து இருக்குது. டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் 1 வந்து படிக்கிறீங்கன்னா பேப்பர் 1க்கான ஷெட்யூல் வந்து பாருங்கள். பேப்பர் 2 படிக்கிறீங்கன்னா பேப்பர் 2க்கான ஷெட்யூல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக 20 டெஸ்ட்டு 150 கொஷின்ஸ் வந்து எழுத போகிறீங்க, வெல் ப்ரிப்பேர் ஆவீங்க. ஸோ அதனால் ஜாயின் பண்ணுறதுக்கு லேட் ஆக்காமல் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.